முத்திரைகள்லாம் நிறைய நன்மைகள் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரே ஒரு முத்திரையினால் இவ்வளோ பெனிஃபிட் இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க Bogar Vaazhviyalஐ ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். காமதேனு முத்ரா. காமதேனுன்னா உங்களுக்கே தெரியும், பசுவை தான் குறிப்பாங்க. அந்த பசுவில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எத்தனை விஷயங்க, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் அப்படின்னு எவ்வளோ விஷயம் நமக்கு கிடைக்கிது இல்லைங்களா? அதில் இருக்க மாட்டுச்சாணம், கோமியம், எத்தனை எல்லா விஷயங்களும் அந்த இதில் தான் கிடைக்கிது. அப்படினால தான் அந்த பசு மாடை என்ன சொன்னாங்க, இறைவனுக்கு இதாக வந்து அதை பூஜிக்கிற ஒரு கடவுளாக பார்த்தாங்க, அதை காமதேனுவாக பார்த்தாங்க. எல்லாமே அதை பார்த்து டெய்லி வணங்கினாலே எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு நினச்சாங்க. அந்த காமதேனு முத்ரா எப்படி செய்யறதுன்னு நம்ம உங்களுக்கு சொல்லலாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பசுவோட காம்பு இருக்கு இல்லைங்களா, பால் சுரக்கிற இடம், அந்த மாதிரி மெத்தேடில் இருக்கும். அதை பார்த்திங்கன்னா சுரபி முத்ரானா அதுக்கு சொல்லுவாங்க. அது எப்படி பண்ணலான்னா, உங்களுடைய மோதிர விரலை இந்த சுண்டு விரலை டச் பண்ணணும், இந்த மோதிர விரலை இந்த சுண்டு விரலை டச் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஆட்காட்டி விரலை பெருவிரலை டச் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்க ஆள்காட்டி விரலால் பெருவிரலை டச் பண்ணணும். இப்படி பார்த்திங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு அப்படியே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பசுவோட அந்த பால் கறக்கு சுரபி மாதிரி இருக்கும். இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உட்காந்து ஒரு நல்லா பத்மாசனா, சுகாசனா, வஜ்ராசனா, ஏதோ ஒரு ஆசனா அதில் நல்லா அமைதியாக உட்காந்துக்கிட்டு இதை நல்லா வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு மந்திரத்தை அற்புதமாக சாண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய சூரிய நாடி, சந்திர நாடி, இடைக்கிளை பெண்கள்னு சொல்லுவாங்க, சூரிய நாடி சந்திர நாடி அப்படியே நல்லா உங்களுக்கு அப்படியே ஒரே நேர்கோட்டில் போய் உங்கள் சூக்ஷ்ம நாடியில் எனர்ஜி கிடைக்கும். அப்போ உடம்பு நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும், நல்ல தியான நிலையில் இருக்கும். உங்களுக்கு செல்வங்களை ஈர்த்தரும் ஒரு அற்புதமான சக்தியாக இருக்கும். பதினாறு செல்வங்களை ஈர்த்து கொடுக்கும் அற்புதமான எனர்ஜியாக மாறும். உடம்புல இருக்க பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இதை நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உன்னதமான ஒரு அற்புதமான விஷயம் நடக்குங்க.